மூன்று மணியிலிருந்து பத்து மணி எட்டு மணி ஒன்பது மணிக்கு தான் வருவாங்க காவல்துறை எதற்காக லாங் டியூரேஷன் ஐநூறு பேர்ல இல்லைங்க இவங்கெல்லாம் சேர்த்து பேர் கொண்டு மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக வழங்கி திமுக தன்னுடைய நான்காண்டு காலம் ஆட்சி காலத்துல எதையும் சரிவர வேண்டும் அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அந்த என்ன பதவியில் என்னப்பட்டார் நடந்து கொண்டு வருவதற்கு அதனால தாமாக முன்வந்து சிபிஐ என்பது கேட்டார் அந்த கூட்டத்தில் யாராவது ட்ரிகர் பண்ணாங்களா அந்த கூட்டத்தில் விஷக்கிருமிகள் யாராவது இந்த கிரௌடு ட்ரிகர் பண்ணாங்களா ஆம்புலன்ஸ் இப்போ வந்துச்சு காட்டி சாட்சி காவல்துறை எதற்காக பண்ணாங்க கரண்ட் எதுக்காக போச்சு சில வீக்கெண்ட்ல சனிக்கிழமை வச்சா குழந்தை எடுத்துட்டு தான் மக்கள் வர செய்வாங்க ஏன்னா ஒரு தூக்கம் பார்ப்போமே ஒரு கூட்டத்தை குழந்தை காட்ட ஒரு தலைவனை காட்ட சினிமா ஸ்டார் காட்ட விட்டு அதனால் விஜய் அவர்களை போன்றவர் எல்லாம் யோசிக்கணும் அதெல்லாம் யோசிச்சுக்கணும் வீக் அண்ட் கான்செப்டை வெளியே வாங்க விஜய் அவர்களுக்கும் சரியான முறையில் அனுமதி இல்லை வந்த மக்களுக்கும் சரியான முறையில் பாதுகாப்பு கொடுக்கணும் அரசை பொறுத்தவரை இரண்டு இடத்திலும் ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக எதிர்ப்பு அப்பவும் இப்போவும் எப்பவும் கலெக் செலிபிரேஷன் முந்திரி ராஜா முழு சார் ஆச்சி பாயாசம் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் அப்பாவி உயிர்களை வலிகொடுத்திருக்கின்றோம் ஐம்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட நம்முடைய சொந்தங்கள் அனுமதிக்கப்பட்டு அதுல செல்லுடைய நிலைமை வந்து இந்த மாலையிலிருந்து நாம் பார்த்துக்கொண்டிருக்கின்றோம் கொண்டிருக்கின்றோம் கரூர் மாநகரம் முழுவதுமே மாவட்டம் முழுவதுமே நம்மை விட்டு பிரிந்தவர்கள் அவங்களுடைய உடல் எல்லாம் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறது மொத்தமா அலுவல் மட்டும்தான் நம்ம கேட்கணும் மருத்துவமனைக்குள்ள காய் பெற்றவர்களை பார்க்கும் பொழுது ஒரு குழந்தையை காப்பாற்றுவதற்காக ஒரு கேடயமாக தன்னை பயன்படுத்தி கொண்ட ஆட்டோ டிரைவர் நண்பர்கள் அடிபட்டு அக்கா அவங்க அடிபட்டு எத்தனையோ பேர் எனக்கு பிடித்து யாரோ ஒரு பார்க்க வேண்டும் ஒரு தலைவரை பார்க்க வேண்டும் அப்படின்னு வந்தவங்க அவங்க அடிபட்ட மாதிரி தமிழகத்துல இதற்கு முன்பு இது போல் நடந்ததில்லை நடக்க கூடாது என்கின்ற அளவுக்கு இந்த நிகழ்வு நம்ம எல்லோரையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது அது மட்டும் இல்ல காயமடைந்தவங்க எல்லாமே ஐம்பத்தி ஆறு பேரும் பத்திரமாக வீட்டுக்கு போக வேண்டும் என்பது ஆண்டவன் எங்களுடைய வேண்டுதல் அதே நேரத்துல இறந்து போன உயிர்கள் திரும்ப வரப்போறதில்லை அவர்களுக்கு நாம் எல்லோரும் துணை இருக்க வேண்டும் அரசாக இருந்தாலும் சரி சம்பந்தப்பட்ட கட்சிகளாக இருந்தாலும் சரி இறந்து போன ஆத்மாவிற்கு குடும்பத்தினருக்கு உறுதுணையாக நிறுத்த வேண்டும் கோரிக்கை அதனால்தான் தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் மாநில தலைவரான தைனார் நாகேந்திரன் அவர்கள் பற்றி நான் தொலைபேசி போனால் அப்படிதான் சொன்னேன் இறந்து போன ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஆறுதலாக கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி ஒரு லட்சம் ரூபாய் அவர்களுக்கு ஆறுதலாக சென்று அளிக்க வேண்டும் என்கின்ற முடிவு எடுத்துகிறோம் காயமடைந்தவங்க வேகமா குணமடைந்து வரணும் இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு மருத்துவ உதவி தேவைப்பட்டாங்க ஹாஸ்பிட்டலுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி தேவைப்பட்டால் அவர்களுக்கு உதவி செய்வதாக இன்னும் ஒரு ஒரு வாரம் கழித்து ஒரு ஒரு வாரமாக நாற்பது சென்று நம்முடைய மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் அமைச்சர்களாக முன்னாள் மாவட்ட தலைவர் சிவசாமி அவர்கள் முக்கியமான முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கந்தசாமி ஐயா அவர்கள் எல்லோரும் நம்மளோடு இருக்கிறார்கள் அவங்க எல்லோரும் ஒரு ஒரு வீட்டுக்கு போய் அவங்களை அவங்க வந்து ஆறுதல் சொல்லிருக்கின்றோம் காசோலையை வளர்த்து இந்த நேரத்தில் துயரமான சம்பவம்

தமிழகத்துல நீங்க பாருங்க கள்ளக்குறிச்சி ஆரம்பித்த மரணத்தை பாருங்க அறுபத்தி நான்கு பேர் தாண்டி போன ஆண்டு அக்டோபர் ஆறாம் தேதி சென்னை இந்தியன் ஏர்போர்ட் ஷோல ஐந்து பேர் வரிசையா அந்த கிரௌட் கண்ட்ரோல் மேனேஜ்மெண்டே தமிழகத்துல ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்துகிட்டே இருக்கு கரூரும் அப்படித்தான் அதனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு மாநில அரசு மீது தான் வைக்கின்றோம் காரணம் அவர்களுடைய கடமை சரியான இடத்தை கொடுப்பது அவர்களுடைய கடமை சரியான கொடுக்காதீங்க

இடத்தை சரியாக தேர்வு செய்ய அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்குறாரு ஐநூறு பேர் பந்தோபஸ்ட் தான் ஐநூறு பேர் ஐநூறு பேர்ல இல்லைங்க ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் கார்டு வண்டிகள் உட்கார்ந்துருந்தவங்க இவங்கெல்லாம் சேர்த்துனா ஐநூறு கீழ இருந்த போலீஸ்காரங்க எத்தனை பேர் நூறு பேர் கொண்டு ஒரு வண்டியில ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் முப்பது பேர் உட்கார்ந்துருப்பாங்க அந்த கணக்கு எழுதி ஐநூறுன்னு சொன்னால ஏற்க முடியாது ஒரு கூட்டம் வரும்னு தெரியும் அது பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ நம்பரை விடுங்க ஒரு கூட்டம் வரும் என்று தெரிந்த பிறகு சரியான காவல்துறையை கீழே டிப்ளாய் பண்ணணும் அதையே செய்யாம இன்னைக்கு ஐநூறுன்னு மனுப்புறாங்க ஐநூறுங்கிறது கீழே இல்லைங்கன்னா டிராபிக் போலீஸ் இருந்தாங்களா கீழே லா ஆர்டர் போலீஸ் இருந்தாங்களா இல்ல அவங்க எல்லாம் ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் அதுலயே முன்னூறு பேர் போயிருக்காங்க அதனால இவ்வளவு பெரிய கூட்டம் சேரும் இடத்துல மிக குறைந்த காவல்துறை டிப்ளை பண்ணிட்டு என்ன கண்ட்ரோல் பண்ணிருக்கிறாங்க மூன்றாம் இது பெரிய இழுபறி கிட்டத்தட்ட நான்கஞ்சு நாள் இழுபறி இந்த லாண்டுக்கு போய் பார்க்கறாங்க அங்க போய் பார்க்குறாங்க இன்னைக்கு ஒரு பொது இடத்துல காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு முன்பு நூறு டைம் யோசித்தது ஏன்னா உயர் நீதிமன்றம் உச்ச சொல்றாங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது பொதுமக்களுக்கு இடையூறு கூடாது டிராபிக் பிளாக் ஆகக்கூடாது எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் எல்லாம் போனா வழி இருக்கணும் வேலைச்சேரம் எந்த வழி இருக்குன்னா ஒருவேளை முக்கியமான பிவிஐபி நம்ம யாரை சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல பிரச்சனை வந்தா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்களை வெளியே கூட்டிட்டு வரும் ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்துருக்காங்க அதனால் மாவட்டத்தினுடைய தலைவர் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக பணி நீக்கம் பேசிக் மினிமம் சஸ்பென்ஷன் காரணம் மற்ற அதிகாரிகளுக்கு இது எச்சரிக்கையா போகும் இல்ல செஞ்சோம் ஒரு ஹைகோர்ட் ரிட்டர்ன் ஜஸ்டிஸ் போட்டுட்டோம் கண்துடைப்பு எதாவது நடத்துறது தேவையே கிடையாது அரசியல்வாதிகள் ஆயிரத்துக்கு சொல்லுவாங்க சார் ஆளுங்கட்சி கரை பர்மிஷன் கொடுக்காதுன்னு ஆயிரத்துக்கு சொல்லுவாங்க இங்க கொடுங்க அங்க கொடுங்கம்மா அது கேட்கறக்க ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டு

அஞ்சு பேர் இறக்குறாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் அதனால தமிழகத்துல மக்கள் அதிகமாக சேரக்கூடிய எந்த இடத்தையும் கூட திமுக தன்னுடைய நான்காண்டு காலம் ஆட்சி காலத்துல எதையும் சரிவர கவனிக்கிறது அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன பண்றாரு இஷ்யூ நடந்து கொண்டு வருவதற்கு முதலமைச்சரா ரிவ்யூ மீட்டிங் எடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா இல்ல கலெக்டர் எஸ்பி எல்லாம் கீழே இருக்கிறாங்க ப்ராப்பர் பர்மிஷன் சென்னையில இருந்து வாங்குறாங்களா அதனால் மாநில தலைவர் நயினார் அண்ணன் சொன்ன கருத்துல நியாயம் இருப்பதாக நானும் பார்க்கிறேன் சரியான கருத்து அதை அடுத்து இன்னைக்கு இந்த கூட்டத்தை ரொம்ப ஸ்டடி பண்ணணும் நீங்க வந்து ஒன் மேன் ஜட்ஜை நாங்கள் போட்டிருக்கோம் ரிட்டைர் ஜட்ஜை போட்டிருக்கோம் உடனடியாக சிபிஐ என்கொயரி இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வச்சு தான் பண்றாரு ஆனால் இதற்கு முன்பு இன்னொரு இடத்திற்கு சிபிஐ கொடுக்குறாரு அஜித் குமார் கேஸ் அதனால தாமாக முன் வந்து சிபிஐ என்கொயரி அந்த கூட்டத்தில் யாராவது பிகர் பண்ணாங்களா அந்த கூட்டத்தில் விஷக்கிருமிகள் யாராவது

ஒரு கூட்டத்துல ஒரு தலைவனை பார்க்க வரவங்க செருப்பு வீச மாட்டாங்க வெளியால்களாம் செருப்பு வீசலாம் செருக்கட்டை வீசுவாங்க ஏன் கரண்டி கட்டாயம் இது எல்லாம் கூட சிபிஐ மாற்றி ஒரு என்கொயரி பண்ணி முதலும் கடைசியுமாக தமிழ்நாட்டில் கடைசியாக என்னுடைய முட்டை சாட்டுக்கு விஜயம் வரைய ஒரு நடிகர் கரூருக்கு பெரம்பலூருக்கு திருவாரூர்க்குள்ளே வர்றீங்கன்னா கூட்டம் பார்க்க வருவாங்க ஏன்னா கிராமத்துக்குள்ள மக்கள் வருவாங்க ஒரு சினிமா ஸ்காரை பார்க்க கிராமத்தில் இருந்து மக்கள் வரத்தான் செய்வாங்க அதுவும் நீங்க மொத்த கரூர் மாவட்டத்துக்கே சேர்த்து ஒரே ஒரு பாங்கி பொழுது மக்கள் எல்லோரும் வருத்தம் செய்வாங்க குழந்தை குட்டி கூட்டிட்டு வருவாங்க அந்த வீக் டே வந்த குழந்தை கூட்டிட்டு வர மாட்டாங்க திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ குழந்தை டியூஷனுக்கு போகும் படிக்கும் நீங்க வீக் எண்ட்ல சனிக்கிழமை வச்சா குழந்தை எடுத்துட்டு தான் மக்கள் வர செய்வாங்க ஏன்னா ஒரு தூண்டுதல் பார்ப்போமே ஒரு கூட்டுந்த குழந்தை காட்டுவோமே ஒரு தலைவனை காட்டுவோமே சினிமா ஸ்டார் காட்டுவோம் அதனால் விஜய் அவர்களை போன்றவர்கள் யோசிக்கணும் யோசிச்சு அவர் யாருமே எந்த ஒரு தலைவரும் என்னுடைய கூட்டத்தில் யாராச்சும் இறக்கணும்னு யாரும் வரமாட்டாங்க விஜய்க்கும் அது போன்ற மனம் கிடையாது அவரும் மக்களை பார்க்கணும்னு ஆசையோட தான் வந்திருக்கணும் மக்களும் அவரை பார்த்து ஆசையோட வந்திருக்கணும் அப்படி இருக்கும்போது ஒரு தலைவனுடைய கடமை நாம போறதுனால யாருக்காச்சும் உபத்திரம் ஆகுதான் நம்ம அந்த அளவுக்கு லீடர்ஷிப் டீம் இருக்காங்களா பாரதிய ஜனதா கட்சியோ ஒரு பேர ஒரு கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லீடர்ஷிப் டீம் இருப்பாங்க செகண்ட் லெவல் லீடர்ஸ் இருக்காங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இப்பதான் தலைவர்கள் வர்றாங்க செகண்ட் லெவல் லீடர்ஷிப் டெவலப் ஆகும் அப்படி இருக்கும் பொழுது யாரை யாரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க யார் யாரை போய் தடுத்து நிறுத்துவாங்க இது எல்லாம் விஜய் அவர்கள் உணரும் ஆனால் இப்ப இருந்து அவர் போகக்கூடிய எல்லா கூட்டத்தையும் கான்செப்ட வெளியே வாங்க ஏற்கனவே நம்ம சொன்ன இல்ல மக்களுக்கு உபத்திரம் கொடுக்க கூடாதுக்காக வீக்கெண்ட்ல போறோம் என்ன நாயங்கன்னா வீக்கெண்ட்ல போனதான் கூட்டம் ஒரு வீக்கெண்ட்ல போனதான் குழந்தைங்க வருவாங்க வீக்கெண்ட்ல போனதான் பெண்கள் வருவாங்க இப்போ எதற்காக இத்தனை குழந்தைகள் பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் எதற்காக இறந்திருக்கிறாங்க வீக்கெண்ட்ல கூட்டம் பிரச்சனை அதனால நான் விஜய் அவர்கள் மீது நேரடியா குற்றச்சாட்டு சொல்லிங்க இதெல்லாம் உட்காந்து ஆராய்ந்து வீக்கெண்ட்ல ஒரு போன்ற ஒரு மாநாடு தேவையா ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பாயிண்ட் மட்டும் தேவையான ஆலோசனை ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாகும் வரை இந்த பிரச்சனை ஒரு கட்சிக்கு வரத்தான் செய்யும் அதனால் நிச்சயமாக விஜய் அவர்கள் அதை பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்பிக்கை இருக்கு அதே நேரத்தில் நாம் எல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் விஜய் மேல குற்றம் விஜய் தான் அரசு அரசு இங்கை பொறுத்தவரை தரகர் வேலை செய்யும் விஜய் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கணும் வர்ற மக்களுக்கும் பாதுகாப்பு அந்த வேலையை அரசு செய்யிறது விஜய் அவர்களுக்கும் சரியான முறையில் அனுமதி இல்லை வந்த மக்களுக்கும் சரியான முறையில் பாதுகாப்பு கொடுக்கணும் அரசை பொறுத்தவரை இரண்டு இடத்திலும் ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக எதிர்கட்சி நடந்துக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக சாமானிய மனிதர்கள் நடந்திருக்கிறார்கள் ஆனால் அரசு வெற்றி தலைக்குடியும் மாவட்ட ஆட்சியர் மீதும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மீதும் கடும் நடவடிக்கை சும்மா நீங்க சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்களை பொறுத்தவரை இன்னைக்கு அவர் பெரும் வருத்தத்தில் இருப்பார் ஆனால் எல்லோரும் சேர்ந்து அவரை யாரும் காரணம் பண்ண வேண்டாம் இதிலிருந்து மீண்டு வரணும் தலைவன் அதை தாண்டிதான் வரணும் எல்லா மக்களுக்கும் ஆறுதலாக விஜய் நிறுத்தணும் நிறுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் நிறுத்தார்கள் அப்படிங்கிறது மூன்றாவது தன்னுடைய பயணத்தினுடைய வடிவமைப்பை பார்க்கணும் இந்த வீக்கெண்டு சனிக்கிழமை குழந்தைங்க வரத அவாய்ட் பண்ணணும் அதே போல கடைசியா பெற்றோர்கள் ஏன்னா நாம ஒரு வளர்ந்த மாநிலங்கள் நேரடியா நான் சொல்றேன் நானும் மயிலெறிஞ்சு சொல்றேன் நாம் ஒரு வளர்ந்த மாநிலம் இந்தியாவில நம்பர் ரெண்டாவது இடத்துல மகாராஷ்டிரா படித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் நம்ம நடவடிக்கை அப்படியாக இருக்கு விஜய் கார்ல போகும்போது பைக்ல நூறு பேர் போறாங்க சொத்த பாக்குறாங்க என்னன்னா அப்பா அம்மாக்கு ஒரு குழந்தை நீங்க தான் இறந்து போன நாற்பது பேர்த்துக்கு அவங்க எல்லாம் வீட்டுல தங்க தான் எல்லாருக்கும் கணவன் மனைவி குழந்தை தாத்தா பாட்டி எல்லோரும் யாரோ ஒருத்தர் வந்திருக்கிறாங்க ஆனால் எதற்காக இப்படி ஒரு மேல தொங்குறது கோயில் மேல நிற்கிறது மசூதி மேல நிற்கிறது சர்ச் மேல நிற்கிறது எதுக்கு அப்படி உங்களுடைய தலைவனை பார்க்கணுமா ஆனந்தமா பாருங்க டிவியில பாருங்க பாதுகாப்பா பாருங்க கைத்தட்டுங்க எல்லாம் பண்ணுங்க உங்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் போய் அடையினீங்க இன்னைக்கு ஒரு ஸ்கொயர் மீட்டரை பொறுத்தவரைக்கும் ரெண்டு பேர் தான் நிற்கலாம் ரெண்டு பேர் என்ன தான் பாதுகாப்பு ஒரு ஸ்கொயர் மீட்டர் இப்ப நூறு ஸ்கொயர் மீட்டர் ஆயிரத்தி எத்தனை பேர் நிற்கிறாங்க ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ள அஞ்சு பேர் நின்று நடக்காம என்ன ஆகும் அதனால் யாரின் மீது குறை சொன்னாலும் அரசு எஸ்பி டிசி விஜய் அவங்க இவங்க யாரு மேல சொன்னாலும் கூட்டத்துக்கு வருகின்ற ஒரு ஒருத்தரும் யோசிக்க உங்க குடும்பத்துக்கு நீங்க மட்டும்தான் உங்களை இழந்துட்டா அவங்களுக்கு அந்த லைஃப் டைம் போச்சுன்னா நீங்க தயவு செஞ்சு யார வேணாலும் போய் பாருங்க டிவியில பாக்குறவங்கள பாருங்க யூடியூப்ல பாக்குறவங்கள பாருங்க தூரத்துல இருந்து பாருங்க அங்க போனதுக்கு அப்புறம் பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் உள்ள போறீங்க எதுக்காக பைப்ல தொடக்கிறீங்க என்ன நீ கீழ விழுந்தா யாருக்கு பிரச்சனை மத்தவங்களுக்கு பத்து லட்சத்துல ஒருத்தர் நீங்க ஆனா உங்க அப்பாவுக்கு நீங்க மட்டும்தான் அம்மாக்கு நீங்க மட்டும்தான் அதனால அந்த இளைஞர்கள் பெண்கள் குழந்தைகளுக்கு ரொம்ப மனமோ ரொம்ப மன கஷ்டத்துல சொல்றேன் தயவு செஞ்சு இது போன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாது கூட்டமா இருக்கிற இடத்துக்கு போகாது அரசியல் கட்சி பாரதிய கட்சி நாங்களும் மாநாடு போறோம் பாதுகாப்பா இருக்கு விஸ்தாரமா இருக்கு அங்க போய் निखिल அண்ணா வாங்குறது வராது டிவில பாருங்க துணைபேசிங்க கேளுங்க நியூஸ் பேப்பரை படிங்க என்னுடைய அன்பான வேண்டுகோள் இது முதலும் கடைசிமா தமிழ்நாட்டுல இதுதான் இருக்கு இதுக்கு மேல ஒரு அரசியல் மானாட்டல ஒருத்தர் இறந்தாங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்த்து தலை குத்தி நிக்கணும் நான் மணிக்கு மணிக்கு நார் 6 மணிக்கு நேரடா ஒரு மணி உக்காந்து இருக்கறேன் 5:10 மணிக்கு வர 9 மணிக்கு ஒரு என்னன்னா தமிழக ரெட்டிக்கழகத்தினுடைய அனுமதி கணிதம் தான் மாற்ற முடியும் அவங்க போட்டிருக்கிற நேரம் வந்து கரூரை பொறுத்தவரை மூன்று மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை அப்படின்னு அனுமதி கடிதம் கொடுத்திருக்காங்க அப்படி இருக்கும் பொழுது எல்லாருக்குமே தெரியும் மூணு மணிக்கு விஜய் வரப்போடுது மூன்று மணியிலிருந்து பத்து மணினா எட்டு மணி ஒம்போது மணிக்கு தான் வருவாங்க காவல்துறை எதற்கான லாங் டியூரேஷன் இருக்கு இன்னைக்கு விஜயா வந்து லேட்டா வந்தாங்கிறது முக்கியம் கிடையாது அனுமதி கடிதத்திலேயே மூட்டுல இருந்து பத்து வரை இருக்கு அப்படின்னா விஜய் மூணு மணிக்கு வரலாம் விஜய் அவர்கள் பத்து மணிக்கு வரலாம் நான் விஜய் குற்றம் சொல்ல முடியாது காரணம் அனுமதி கடிதத்தை அந்த நேரம் காவல்துறை எதுக்கு ஏழு மணி நேரம் குடுக்குறீங்க ரோட் ஷோ வர்றாங்க பாக்குறாங்க போறாங்க ரெண்டு மணி நேரம் கொடுங்க ரெஸ்ட்ரிக் பண்ணுங்க ரெண்டு மணி நேரத்துக்கு தலைவர் வரலையா போக விடாது ஒன் ஃபார்ட்டி போர் எத்தனை சிஆர்பிசி இருக்கு பயன்படுத்து அதனால இதை பொறுத்தவரை விஜய் தாமதமாக வந்தார் அப்படிங்கிற கருத்தை நான் எதுக்கு மாட்டேன் காரணம் அனுமதி கொடுத்த கடிதத்துல மூன்று மணி இருந்து பத்து மணி காவல்துறை எது கொடுத்து இரண்டாவது இன்னைக்கு முதல்ல விஜய் அவர்கள் மூன்று மூன்று மாவட்டத்துக்கு போனாலும் இரண்டு ரெண்டு மாவட்டமா மாற்றிருக்காங்க மாவட்டம்னா ஜென்ரலா சாயந்தரம் தான் வருவாங்க ஆனா நான் ஏற்கனவே சொன்னது போல பயணத்தினுடைய வடிவமைப்புல கோலா சனிக்கிழமை வேண்டாம் பண்ணாதி குழந்தைங்க வருவாங்க வேண்டானாலும் குழந்தைங்க எட்டி பார்ப்பாங்க ஒரு சின்ன குழந்தை எட்டி பார்க்கறதுக்கு ஒரு சரி விஜய பார்ப்போம் ஒரு தலைவரை பார்ப்போம் ஒரு ஆக்டரை பார்ப்போம் நீங்க எதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க பண்ணாதீங்க பெண்கள் வருவாங்க வீட்டு வேலையை முடிச்சு சனிக்கிழமை வருவாங்க ஞாயிற்றுக்கிழமை யாருக்கு வேலையில வேலைக்கு யாரும் போக மாட்டாங்க அதனால விஜய் அவர்களுடைய யாத்திரையினுடைய வடிவமைப்பு கோடாக அதை முதல்ல ரெக்டிஃபை பண்ணுங்க அதுக்காக யாத்திரையை நிறுத்துறோம் ஒரு அரசியல் தலைவர் போயிட்டா ஆகும் விஜய் அவர்களோ யாருமோ வேண்டும் என்று மக்கள் சாகணும்னு யாரும் விரும்பல அவர் நடந்திருக்கிறோம் எல்லா பக்கம் நடந்திருக்கு அதை திருத்திட்டு அடுத்த கட்ட பயணத்தை யாத்திரை

என்கொயரி கமிஷன் போட போறேன்னா எனக்கு அங்கேயே பிரச்சனையை நான் பாக்குறேன் அதனால் அதுல நியாயம் இருப்பதாக நான் எனக்கு தெரியும் இண்டிபெண்டென்ட் ஆர்கனைசேஷன் சிபிஐ கொடுங்க இல்ல ஜீப் ஜஸ்டிஸ் எழுதுனேன் ஐயா நீங்களே ஹை கோர்ட்ல ஒரு நீதிபதிய நீங்களே நியமனம் பண்ணுங்க அந்த நீதிபதி எப்படி முதலமைச்சர் செலக்ட் பண்ணலாம் ரிட்டையர் செஞ்சார் எப்படி செலக்ட் பண்ணலாம் அதனால அந்த ஒரு நபர் ஆணையத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை சிபிஐ கொடுங்க ரூட் காஸ் பா ரூட் காஸ் கீழே யாரு வந்தா எப்படி செருப்பு வந்துச்சு

ஒரு பக்கம் கரூர் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போறது எதுக்கு இத்தனை சிபிஐ ரிப்போர்ட் கொடுக்கட்டும் அதுல யார் தப்பு பண்ணான்னு தெரிஞ்சிருக்கறது எல்லாத்துக்கு மேலே நடவடிக்கை எடுங்க யாரு மீதும் நடவடிக்கை எடுக்க வேணாம் சொல்ல அடிப்படை நடவடிக்கை எஸ்பி மேல கலெக்டர் மேலேயே எடுக்கல நாற்பது பேர் இறந்திருக்கிறாங்க அதாரிட்டி யாரு ஒரு எஸ்பி கலெக்டருடைய முதன்மை கடமை உயிரை பாதுகாக்கணும் அப்புறம் தான் எல்லாமே ஒரு உயிரை பாதுகாக்க முடியாத எஸ்பி கலெக்டர் நாற்பது பேர் இறந்த ஒரு மாவட்டத்துல தார்மீக அடிப்படையில அவங்க எஸ்பி கலெக்டரா இருப்பதற்கு தார்மீக உரிமை கிடையாது

பொறுப்பு டிஜிபி அவர்களும் ஏடிஜிபி அவர்களும் பேசிய மத்திரிகையால் சந்திப்பு நான் கவனிச்சேன் எனக்கு அதுல நம்பிக்கையே போச்சுக்கலாம் ஏன் போச்சுன்னா ஐநூறு பேர் டிப்ளை பண்ணுவோம் என்ன ஐநூறு டிப்ளை பண்ணாங்க அவ்வளவு கூட்டேஜ பாக்கணும் போலீஸ்காரங்களே தெரியலையே நூறு பேர் கூட இல்லையே வண்டியில் உட்கார்ந்து வச்சிருக்கிறவங்க பாம்ஸ் கோட் வச்சிருக்கிறவங்க எஸ்பி கூட கன்மேனா வந்தவங்க இவங்க எல்லாத்தையும் சேர்த்துனா ஐநூறு வரும் பட் அவங்க எல்லாம் டியூட்டி இல்லையா எங்கேயோ ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் வண்டிகள் உட்காந்துருப்பாங்க போலீஸ் வண்டி அவங்க என்ன பண்ணி வந்துருக்காங்க அதனால அவர்கள் பம்மா வேலை செய்யறாங்க இரண்டாவது பத்திரிகை என்பவர் ஒரு கேள்வி கேட்டீங்க அண்ணன் முதல்ல கேட்ட இடத்த கொடுக்காம ஏன் இடத்த கொடுத்தீங்க அதுக்கு சரியான பதில் சொல்லல இடத்த நீங்க கொடுத்துருக்கணும் கொடுக்கல அப்படின்னா எதிர்கட்சி தலைவர் அவருக்கும் இடம் தான் கொடுத்தோம் எதிர்க்கட்சி தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல பண்றாங்க விஜய் அவர்களை பொறுத்தவரை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்னா இளைஞர்கள் வர்றாங்க எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் தலைவருக்கும் பெரிய கூட்டம் கூடுது இளைஞர் அன்கண்ட்ரோலர் இளைஞர் அவ்வளவு பேர் வரும்போது அந்த எனர்ஜி எங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னா எங்க மேல நிக்கிறாங்க அங்க நிக்கிறாங்க அதனால இது எல்லாம் ஒரு காவல்துறை ஒண்ணு நம்ம என்பிஎல நேஷனல் போலீஸ் அகாடமியில மாப் சைக்காலஜி ஒரு கோர்ஸ் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் அஞ்சு பேர் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவோம் அதெல்லாம் படிச்சுத்தான் அதிகாரி வந்திருக்காங்க படிக்காம எங்க ஐபிஎஸ் வந்திருக்கிறாங்க அதனால் இளைஞர்கள் அதிகமாக சேரும் இடத்துல யாரு பேச்சு யாரும் கேட்க மாட்டாங்க அதுவும் எனக்கு சமாதானம் இல்லை மூன்றாவது ஒரு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக எதிர்கொள்ளும் அதாவது ஒரு சிபி என்கொயரி கேட்கிறாங்கன்னா கொடுக்கணும் அதை விட்டுட்டு அவரே ஒரு ஜட்ஜை செலக்ட் பண்ணி இவங்க தான் பண்ணுவாங்க அது வரையும் அரசியல் பேச மாட்டோம் என்ன அர்த்தம் ஒரு அரசியல் யாரும் பேசணும் முதலமைச்சர் அவங்க சரி ஒன் மேன் ஜட்ஜ் ஜஸ்டிஸ் அவங்க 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 பண்ணுறாங்கன்னா எந்த ஆங்கிள் பண்ண போறாங்கன்னா ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் அவங்க கையில் இருந்தால் எப்படி செக் பண்ண போறாங்க கண்டிப்பாக அதை ஏற்றுக்க மாட்டாங்கன்னா நான்காவது பொறுப்பு டிஜிபி ஏன் போட்டீங்க ஏன் டிஜிபி போடணும் திரும்ப அதே கேள்வி கேட்குறேன் ஒரு டிஜிபின் போட்டா அத்தருக்கும் அதிகாரம் பொறுப்பு டிஜிபி அவரு யாருக்கு பேசுறாரு டிஜிபி போட்ட தடவை கண்ட்ரோல் இருக்கும் இன்னைக்கு இருக்கிற மாவட்ட கண்காணிப்பாளர் தெரியும் பொறுப்பு டிஜிபி அடுத்த வர மாறிடுவாங்க ஏன்னா யூபிஎஸ் இருக்கு நீங்க டிஜிபி ரெகுலர் ஹெட் ஆஃப் போலீஸ் போர்ஸ் ஏன் போடுங்க அதுவும் எங்களுடைய குற்றச்சாட்டு முதலமைச்சர் நான் வேகமா வந்தேன் நான் பேசுறேன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது சரி வர நீங்கள் கையாளுங்க சரி விஜய் வந்த நாள் நடந்துச்சுங்கிறீங்க இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஏரோஸ்டோ விஜய் இங்க வந்தாரா ஏன் அஞ்சு பேர் இருந்தாங்க அதுக்கு பதில் சொல்லட்டும் அன்னைக்கு முதலமைச்சர் அங்க இருந்தீங்க துணை முதலமைச்சர் இருந்தீங்க அஞ்சு பேர் யார் இருந்தாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க விஜய் எங்க போனாரு உங்களுக்கு கிரௌட கண்ட்ரோல் பண்ண தெரியல நான்கு ஆண்டுகள் அட்ரு கிரௌடு மேனேஜ்மெண்ட் லான் ஆர்டர் எப்படி ரிவ்யூ மீட்டிங் எடுக்கணும் பிஜேபி எதுவுமே இல்லை எல்லாம் பெயிலியர் சும்மா வந்து விஜய் மேல விஜய் மேல வச்ச குற்றச்சாட்டு பயண பயணத்தினுடைய வடிவமைப்பை மாத்துங்க அதான் என்னுடைய குற்றச்சாட்டு மத்தபடி விஜய் தான் அது காரணம் ஏத்துக்க மாட்டேன் விஜய் வருவதற்கும் உரிமை இருக்கு சீமான் அவங்க வர்றக்கும் உரிமை இருக்கு இடக்காடி என்ன உரிமை ஒரு ஒருத்தர் வரலாம் ஆயிரம் பேர் வரலாம் ஒரு லட்சம் அது மக்கள் உரிமை வர்ற மக்கள் எப்படி தடுப்பீங்க அதனால விஜய் அவர்கள் அவருதான் காரணம் ஏத்துக்கவே மாட்டார் விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவறு அனுபவம் இல்லாத காரணத்தினால் பயணத்தினுடைய வடிவமைப்பை சரியான முறையில அவங்க பண்ணனும் அத பண்ணேன் செய்யப்படுவதில்லை அப்படின்னு கேட்டு சொல்லுங்க ஆனா மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு காவல்துறை அதிகாரிக்கு பேசுறேன் அந்த பசங்க எல்லாமே டிரான்ஸ்பார்மர் மேல ஏறுறாங்க அப்படிங்கறதுக்காக சுவிச் ஆஃப் பண்ணிருக்காங்க பிரிகாஷனரி மெஷர் கட்டாகல எனக்கு தெரிந்த வரை அதான் நான் எல்லாத்துக்குமே மக்களுக்கு சொல்றேன் ஏங்க டிரான்ஸ்பார்மர் மேல ஏறுறீங்க எதுக்குமே கோயில் மேல ஏறுறீங்க சர்ச் மேல ஏறுறீங்க மாஸ்க் கீழ இருந்து பாருங்க எப்படி இத்தனை பேர் இறந்துட்டாங்க இவங்க எல்லாம் உள்ள மாட்டிக்கிட்டவங்க வெளியும் கிரௌண்ட் இருந்தாங்க ஆனால் நம் நாமும் பாதுகாப்பா இருக்கணும் கூட வந்தவங்களும் பாதுகாப்பா இருக்கணும் அது முதல் இரண்டாம் விஜய் அவர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே நிறைய விஷயம் சொல்லிட்டேன் சனிக்கிழமை வீக்கெண்ட் எல்லாமே பேசிடுச்சு ஆனால் ஏடிஜிபி மின்சாரம் கட் செய்யப்படவில்லை என்றால் மின்சாரம் கட் ஆச்சு ஆனா பிரிகாஷனரி மெஷர்ல டிஎன்இபி கட் பண்றாங்க ஏன்னா டிரான்ஸ்பார் மேல ஏறாங்க அடந்த இடம் நெருகிய சந்து எங்கேயுமே ஸ்பேஸ் போறதுக்கு ஆம்புலன்ஸ்க்கு வழி இல்லை ஆம்புலன்ஸ் தான் போகும் அதனாளிகள் எல்லாம் உட்கார்ந்து கண்டுபிடிச்சு சரியான முறையில் சொல்யூஷன் கொடுத்து இந்த நாற்பது உயிரினுடைய ஆத்மா நம்மளை மன்னிக்கணும்னா தமிழ்நாட்டில் இன்னொரு உயிர் போகக்கூடாது ஆறு மாவட்டம் வச்சிருந்துச்சு ஆனால் பெரம்பலூரே பேஞ்சருங்கண்ணா பெரம்பலூரே இட் வாஸ் வெரி க்ளோஸ் டு டேஞ்சர் ஆனா பெரம்பலூர் நல்லது எல்லாம் எனக்கு அசம்பாவிதம் நடக்கல நானும் டிவியோ பார்ப்பேன் அந்த வீடியோவை பார்த்தேன் ஓரளவுக்கு முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் முறையில பார்க்க முடியும் பெரம்பலூர் வந்து டேஞ்சர் அது ஏதோ கடவுளுடைய தப்பிச்சு அடுத்தது நாகப்பட்டினம் விடுங்க வேற திருவாரூர்ல விடுங்க நாமக்கலுடைய ரோடு வேற அதே இடத்துல பாரதிய ஜனதா கட்சியும் நம்ம கூட்டம் போட்டிருக்கோம் அந்த ரோட்டினுடைய தன்மை வேற கரூர்ல வேலுச்சாமிபுரத்தினுடைய ரோடு அன்பில் இது போன்ற ஒரு கூட்டத்துக்கு அன்பில் அது ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் பேத்துக்கான இடம் அது இருபத்தி ஏழாயிரம் பேர் முப்பதாயிரம் பேத்துக்கான இடம் கிடையாது

மூணு மணில இருந்து மக்கள் சேராங்க சரி மூணு மணிக்கு உலகத்துறை தூங்குச்சா அஞ்சு மணிக்கு தூங்குச்சா ஏழு மணிக்கு தூங்குச்சா ரெண்டாயிரம் பேர் வந்து பத்தாயிரம் பேர் வந்து இன்னும் கொஞ்சம் போலீஸ் போர்ஸ் அனுப்புங்க ஐஜி ஸ்பாட் அப்ப உளவுத்துறை என்னதான் செய்யறீங்க எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேட்டி கொடுக்கறது மட்டும்தான் உளவுத்துறை பிஜிபி ஏடிஜிபி வேலை தான் உளவுத்துறை பொறுத்தவரை தமிழகத்துல பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் கொடுக்கற துறையா மாறிடுச்சு முதலமைச்சருக்கு டெய்லி காலையில் எட்டு மணிக்கு வீட்டுக்கு போய் பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் ப்ரீஃபிங் கொடுக்கணும் அதான் தமிழக உளவுத் துறையினுடைய வேலை அண்ணாமு இப்பிடி சாப்பிட்டறா புடிச்சத இதவும் அவங்க வேலை எங்க போனா எங்க வந்தா இதை விட்டுட்டு ரியல் டைம் ஆக்சனபிள் இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை துறை கொடுக்கல அது 9 4 ஆண்டுகளல திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியுடைய சாபக்கேடு பின்னலுக்கு சீன் டே 뮤직 சென்ஸ் ஐ சென் அப்பரவும் இப்பவும் எப்பவும் சென்ஸ் அதி ரெடி கலெக்ஷன் சரவேடி सेलिब्रेशंस முந்திரித்ராஜா முழுசார் ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்